நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள தேவர்சோலை 3வது டிவிஷன் பகுதியைச் சேர்ந்தவர் ஜம்ஷித். இவர் கடந்த சில வருடங்களாக பெங்களூரில் உள்ள ஒரு பேக்கரியில் வேலை செய்வதாக கூறப்படுகிறது. தற்பொழுது கடந்த ஒரு வாரமாக விடுமுறையில் சொந்த ஊரான தேவர்சோலையை அடுத்த 3வது டிவிஷனில் உள்ள அவரது வீட்டிற்கு வந்துள்ளார். இந்நிலையில் இவர் நேற்று முன்தினம் இரவு நண்பர்களுடன் அருகிலுள்ள வனப்பகுதிக்குள் சென்றுள்ளார். காலை சுமார் 6 மணி அளவில் அவருடைய நண்பர்கள் 4 பேர் ஜம்ஷித் என்பவரை காட்டு யானை தாக்கிவிட்டதாக கூறி கூடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளனர். மருத்துவர்கள் உடலை பரிசோதித்ததில் ஜம்ஷித் உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. உடனடியாக காவல்துறைக்கும் வனத்துறைக்கும் மருத்துவமனையில் இருந்து தகவல் கொடுக்கப்பட்டது. வனத்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரித்த போது ஜம்ஷித் காட்டு யானை தாக்கியதாக கூறப்பட்ட இடத்தில் ஆய்வு செய்தபோது காட்டு யானைகள் அப்பகுதிக்கு வந்ததற்கான எந்த தடயமும் இல்லை என தெரிவித்து வழக்கை காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து கூடலூர் டிஎஸ்பி வசந்தகுமார் தலைமையிலான காவல்துறையினர் அப்பகுதிக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையே ஜம்ஷித் மருத்துவமனைக்கு கொண்டு வந்த 4 நண்பர்களும் தலைமறைவானார்கள். மருத்துவமனை சுற்றி ஊர் பொதுமக்கள் கூடியதால் ஜம்ஷித் உடல் உதகை தலைமை அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பப்பட்டது. தேவர்சோலை 3வது டிவிஷன் பகுதியில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் 4 நாட்டு துப்பாக்கிகள், அதற்கு பயன்படுத்தக்கூடிய வெடி மருந்துகள் 1 கிலோவை கைப்பற்றினர். காவல்துறை விசாரணையில் ஜம்ஷீர் அவரது நண்பர்களும் மான் வேட்டைக்காக வனப்பகுதியில் சென்றதாகவும் மான் வேட்டையில் துப்பாக்கி குண்டு எதிர்பாராத விதமாக ஜம்ஷீர் மீது பாய்ந்ததாகவும் கூறப்படுகிறது. தலைமறைவான 4 பேரும் கூடலூர் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். அவர்கள் அளித்த வாக்குமூலத்தின்படி மேலும் இவ்வழக்கு சம்பந்தப்பட்ட 13 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இச்சம்பவம் கூடலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.